மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே. தொடர்ந்து செய்யணும்.
முதல் தேர்தல் 1.1 விழுக்காடு வாக்கு எடுத்தப்போ கட்சியை கலைச்சிடலாம்னு முடிவு பண்ணீங்களா?
அந்த மாதிரி என்ன எனக்கு எப்பவுமே இருந்ததில்லை. நல்லவர்கள் கூட தோற்றதாக வரலாற்றில் செய்தி உண்டு, நம்பிக்கை கொண்டவர்கள் தோற்றதாக செய்தி இல்லைங்கிறாங்க. தமிழ் தமிழர் என்று இந்த இனத்திற்கான அரசியலை எடுப்பது கடினம். ஏன்னா இங்கே மொழி உணர்வு இன உணர்வு செத்துருச்சு. ஆனால் சாதி செத்துறக்கூடாது, மதம் செத்துறக்கூடாதுன்னு இருப்பான். உங்களுக்கு அந்த மதத்தின் மீது அடி விழுந்தாதான் அவனுக்கு வலிக்கும், இந்த சாதியின் மீது அடி விழுந்தாதான் அவனுக்கு வலிக்கும். ஆனால் தமிழ் அழிக்கப்பட்டாலோ இனம் அழிக்கப்பட்டாலோ அதை பற்றி கவலை கிடையாது. ஒரு லட்சிய வெறி, இது அடைந்தே தீரணுங்கிறது அளப்பெரிய பசி. அதனால எங்களுக்கு இந்த சோர்வுங்கிறது கிடையாது. பேச்சுகளெல்லாம் வீச்சாக இருக்கிறது காரணம் எங்களுடைய பன்னெடுங்காலமாக இனம் தூக்கி வந்த வலியின் மொழி தான் அது. நான் கடந்த முறை சந்தித்த விவசாய சின்னத்தை அந்த சின்னத்தை என் சின்னத்துக்கு கீழே சுயேட்சைகளுக்கு கொடுத்துட்டேன். இது பெரும்பாலான மக்கள் வந்து என் சின்னம்னே நினச்சி 1 லட்சம் வாக்கு போட்டான். இப்போ அதையும் சேர்த்தா எனக்கு இன்னும் கூட வருது பாருங்க.
ஆட்சி அதிகாரத்தை தமிழ் தேசியம் பிடிக்காததுக்கான காரணம் என்ன? தத்துவ பிழையா, மக்கள் பிழையான்ற ஒரு கேள்வி.
இப்போ நீங்கள் கூட்டணி வேண்டாம், வாக்குக்கு யாரும் காசு கொடுக்கக்கூடாது, அதை உறுதி எடுத்துக்கொள்வது. இப்போ நிற்போம், அப்போ எந்த தத்துவம் உயிர்ப்போடு இருக்குன்னு தெரிஞ்சிடும். தமிழர்களுக்கென்று ஒரு தாயகம். அவர் ஈழ வரைபடத்தையும் தமிழ்நாட்டு வரைபடத்தையும் இணைச்சி ரெண்டை கை உளுத்தி இப்படி இந்த பக்கம் கை இந்த பக்கம் கையை கொடுத்து தமிழ பேரரசுன்னு ஒரு நூலை வெளியிட்டுட்டாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த நாடு உங்களுக்கு தெரிஞ்சு எல்லா பாளையங்களையும் மன்னர்களையும் எல்லாத்தையும் வீழ்த்திட்டு தான் இந்தியா ஒரு நிலப்பரப்பாக அவன் உருவாக்குறான். அதுக்கு ஒரு பேர் வைக்கிறான். அதுக்கு ஒரு நாற்பக்கம் பகைவர் நடுவில் நம் தமிழ் தாயினை எங்கள் புரட்சி பாவலன் என் தாத்தம்பான்னா இன்னைக்கு நாற்பக்கமும் பகைவர் நடுவில் தமிழ் தேசிய அரசியல் நாம் தமிழர் கட்சின்னு நிற்கிது.
ம்.
அப்படி இருக்குது. இந்த இதில் வந்து தமிழ் தேசிய அரசியல் வெல்லுமா வெல்லாதான்னா, முதல்ல இவனெல்லாம் ஒரு ஆளுன்னா ஆளான்னாங்க, இப்போ இவன் தான் ஒரு ஆளுன்றாங்க.
ம்.
இப்போ மூன்றாவது பெரிய கட்சியாக தனித்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் எனக்கு இவ்வளோ வாக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இனம் செத்துறக்கூடாது, செத்து செத்து தான் நாங்கள் எல்லாரையும் உசிப்பி உசிப்பி விடுவோம். புரியுதா? எங்கள் பிறப்பு உசுப்பலை, எங்கள் இறப்பு தான் உசிப்பி உசிப்பி விடுது. ஒரே ஒரு நுட்பம் இருக்குல்ல, அந்த ஒரே நுட்பத்தை
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் பேசு சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழன் சீமான் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா? அண்ணா, முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்கணும்னா 2026 தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சி அமைப்பு பலத்தோடு மிக வலிமையாக இருக்கீங்க. 8% வாக்குகள் வச்சிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்கும், இனத்தினுடைய கனவை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு உங்களோட இருக்கக்கூடிய நம் தம்பிகள் எல்லாருமே வந்து அதை நம்புவாங்க, ஏற்றுக்குவாங்க. ஆனால் இந்த வார்த்தையை நீங்கள் 2009 கட்சி ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து சொல்லி வரீங்க. அடிப்படையில் பார்க்கணுன்னா ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலிருந்து பிறந்த நீங்கள் ஒரு நாடறிந்த நடிகன் கிடையாது, ஒரு பெரிய அரசியல் பின்புலம் கிடையாது, ஒரு சாதாரண மனிதனா இந்த அரசியல் அமைப்புகளை கேள்வி கேட்டால் என்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், உங்களுடைய தம்பிகளுக்கு என்ன நடக்கும்னு தெரியும். எந்த நம்பிக்கையில் நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்கும், இனத்தினுடைய கனவை நிறைவேற்றணும்னு சொன்னீங்க, எந்த நம்பிக்கையில் சொன்னீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. இப்போ நாளைக்கு அடுத்த நொடி உயிரோடு இருப்போம்னு எப்படி நினைக்கிறீங்க? ஒரு நம்பிக்கை தான்.
ஓகே.
நான் வந்து படித்து இந்த மாதிரி வருவேன், இப்படி வருவேங்கிறது ஒரு நம்பிக்கை தான். ஒவ்வொரு நகர்வுமே மனித வாழ்க்கையில் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நகருது.
ம்.
இப்போ அந்த அடிப்படையில் அதை தான் வந்து உங்களுக்கு ஐயா அப்துல் கலாம் சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு முறை வருவது வந்து கனவு, மறுமுறை வருவது வந்து அது ஆசை, திரும்ப திரும்ப வருவது லட்சியம். முதல்ல ஒரு முயற்சியை செய்கிறீங்கன்னா அதுக்கு பேர் முயற்சி, அது தோற்று போகிறீங்க.
ஓகே.
மறுபடியும் செய்கிறீங்கன்னா தொடர் முயற்சி, அதுக்கு மேலே தோற்று போகிறீங்கன்னா அது விடாமுயற்சி, அதுக்கு மேலே அவனுக்கு வார்த்தை இல்லை. அதுக்கு மறுபடியும் விடாமுயற்சிக்கு பிறகும் மறுபடியும் ஒரு முயற்சி செய்கிறீங்களா, அந்த முயற்சிக்கு பேர் ஒன்று வைக்கிறான், அதுதான் நம்பிக்கை. உங்களுக்கு புரியுதா?
ஓகே.
இப்போ நம்பிக்கையின் அடிப்படையில் தான். ஏன்னா மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் சொல்கிறான், நீ உன்னை ஒருவனாலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கிற வரைங்கிறார். அவரை முன்மாதிரியாக எடுத்துக்கிட்ட எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பிக்கிறார், நல்லவர்கள் கூட தோற்றதாக வரலாற்றில் செய்தி உண்டு, நம்பிக்கை கொண்டவர்கள் தோற்றதாக செய்தி இல்லைங்கிறாப்ல.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இதெல்லாம் படிக்கிறோம்ல, இதை எங்காலும் எங்களுக்கு போதிக்கிறாப்ல.
ம்.
இப்போ ரெண்டாவது, அலெக்சாண்டர் உலகத்தை வென்றுறான். வென்று எல்லா செல்வங்களையும் வந்து தன் படை தன் தோழர்களுக்கு பிரித்து கொடுத்துறான், தன் சகாக்கள் தன் அவன்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுத்துட்டியா அலெக்ஸ், உன்கிட்ட என்ன, உனக்குன்னு ஒன்றும் இல்லையே, உன்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அங்கே நிறுத்தியிருக்கிற குதிரையில் வேகமாக ஓடி போய் ஏறிட்டு விண்ணை நோக்கி தன் உடைவாளை உருவி நீர் உயர்த்துறான். என்னிடத்தில் நம்பிக்கை இருக்கிறதுங்கிறான். உங்களுக்கு புரியுதா?
ம்.
அதுதான் இங்கே முக்கியம். இப்போ நீங்கள் முன்னாடி இருக்கிறவனுக்கு வந்து என் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை விதைக்கணும். அதை விட ஒரு என்ன சொல்கிறது, வீரியமான விதை வேறு எதுவுமே இருக்க முடியாது. அது நம்பிக்கை கொண்டு இரு அப்படின்னு சொல்கிறான்ல, அதுதான் முக்கியம். அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாங்கள் சொல்லும்போது நீங்கள் 2009 சொன்னோங்கிறீங்க, 10ல் தான் தொடங்கினோம். அப்போ தொடங்கும்போது நாங்கள் சொன்னோம். ஆனால் 16ல் தான் தேர்தலுக்கு வந்தோம். அதில் வந்தபோது 1.1.
அப்புறம் 4, அப்புறம் 7, இப்போ 8.5, 8.22. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு தான் போகுது. இந்த அரசியலின் தேவை வந்து இங்கே வந்து தமிழர்கள் என்று சொல்லி தமிழ் தமிழர் என்று இந்த இனத்திற்கான அரசியலை எடுப்பது கடினம். ஏன்னா இங்கே மொழி உணர்வு இன உணர்வு செத்துருச்சு. புரியுது உங்களுக்கு? இங்கே இருக்கிறவன் தமிழன் யாரும் இல்லை. அப்படி இருந்தாலும் சாதி மதமாக இருப்பான். அது இப்போ மொழி சாகுது, அதை பற்றி கவலை இல்லை அவனுக்கு. இனம் சாதை பற்றி கவலை இல்லை. நிலம் களவுது, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் சாதி செத்துறக்கூடாது, மதம் செத்துறக்கூடாதுன்னு இருப்பான். உங்களுக்கு அந்த மதத்தின் மீது அடி விழுந்தால் தான் அவனுக்கு வலிக்கும், இந்த சாதியின் மீது அடி விழுந்தால் தான் அவனுக்கு வலிக்கும். ஆனால் தமிழ் அழிக்கப்பட்டாலோ இனம் அழிக்கப்பட்டாலோ அதை பற்றி கவலை கிடையாது. அப்படி ஒரு ஊட்டப்பட்டுருச்சு, உருவாக்கப்பட்டுருச்சு. இந்த சமூகத்துக்குள்ள சாதி சொல்லாமல் மதம் சொல்லாமல் நீங்கள் வந்து இந்த இந்தியம் திராவிடம் இதுகளை பேசாமல் ஏற்கனவே இருக்கிற கோட்பாடுகளை தகர்த்து எவ்வளோ அதிகாரத்தில் இருந்து அளவு கடந்த பொருள் ஈட்டி வச்சுருக்கான். இப்போ ஒரு தொகுதின்னா அதுக்கு என்ன விலையை அதை கொடுத்து வாக்கு கொடுத்து வாங்குற அளவுக்கு வசதி இருக்க வச்சுருக்கான். இப்போ இந்த சூழலில் நீங்கள் செத்துப்போன பட்டுப்போன மொழி இணர்வை ஊட்டி, இன உணர்வை ஊட்டி, அதுக்குள்ளே வந்து ஒரு அரசியலை கட்டி எழுப்பி ஏற்கனவே இருந்த கோட்டையிலெல்லாம் தகர்த்து இப்படி மேலே ஏறி வர்றதுங்கிறது வரலாற்றில் ஒரு பெரிய இது, ஒரு புரட்சி தான் இது. இப்போ அதனால் இப்போ இது வளர்ந்து கொண்டே போகுது பார்த்திங்கன்னா. ஏன்னா அந்த தேசிய இன உரிமை, அதனுடைய பாதுகாப்பு, இந்த நிலவள பாதுகாப்பு, இதெல்லாம் இன்றைக்கு கால தேவையாக மாறி நிற்கிறனால ஒரு தலைமுறை விழித்து கொள்ளுது. அது விழிக்க விழிக்க இந்த இனம் எழுச்சி கொள்ளுது. எழுச்சி கொள்ளும்போது இந்த அரசியல் பேரெழுச்சி கொள்ளுது. அதனால அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எது ஒன்றையும் கட்ட முடியும். எந்த ஒரு கோட்பாட்டையும் அந்த அடித்தளத்தில் தான் கட்ட முடியும்.
ஓகே. முதல் தேர்தல் 2016ல 1.1 விழுக்காடு வாக்கு எடுத்தப்போ கட்சியை கலைச்சிடலாம்னு முடிவு பண்ணீங்களா?
அந்த மாதிரி என்ன எனக்கு எப்பவுமே இருந்ததில்லை. அப்படி எப்பவுமே கிடையாது. அதாவது தோல்வியும் வெற்றியும் சமமாக கருதுகிறவன் எவனோ அவனே ஆகச் சிறந்த வீரன்கிறத நான் படித்த கோட்பாடு.
ம்.
தோல்வியை தாங்கிக் கொள்ள மனப்பக்கம் இல்லாதவன் சிறந்த வீரனாகவோ தலைவனாக இருக்க முடியாது. போர் வேர்வையே சிந்தாமல் விளையாட முடியாது. நீங்கள் வெற்றி பதக்கத்தை தொட முடியாது. காயமே படாமல் போர்க்களத்தில் வெல்ல முடியாது. தோல்வியே சந்திக்காமல் நீங்கள் வெற்றியை தொட முடியாது. வெற்றியின் அருமை உங்களுக்கு தெரியவே வராது. வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே இருந்ததில்லைங்கிறான் ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின், ரஷ்ய அதிபர்.
ம்.
அதனால் இதெல்லாம் இது பண்ண முடியாது. இப்போ அது வந்து நான் வந்து தோற்காமே நான் வெல்லுவேன் அப்படிலாம் சொல்லவே முடியாது. இந்த வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே இல்லைன்னா எந்த படையுமே தோற்கடிக்கும். அப்படி ஒரு படையே வரலாற்றில் கிடையாது. அதனால் எனக்கு அந்த எண்ணம் இல்லை. நான் வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, என்னையை சுற்றி பலாயிரக்கணக்கான அறிஞர்கள் இருக்கான். எல்லாத்துக்கும் சொல்லி சொல்லி என்னை வளர்த்துருக்கான். அதனால் அந்த தோல்வி, அந்த துவண்டு போகிறதில், அந்த தற்சோர்வதெல்லாம் எனக்கு கிடையாது.
ஓகே.
சோம்பலும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம்ங்கிறத படித்தவன். அதனால் அதை
ஓகே. நாம் தமிழர் கட்சி தேர்தல் வந்தாலே கடுமையான உழைப்பை நாங்கள் பார்க்குறோம். மக்கள் மொழியில் சொன்னோம்னா ஒரு மிருகத்தனமான உழைப்பை பார்க்குறோம். என்னதான் உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற ஊதியன்றது தேர்தலோட முடிவு நாளில் தான் வரும். அந்த முடிவு, இந்த தேர்தலோட முடிவு எங்களை ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு, நாங்கள் வந்து ரொம்ப உடஞ்சிட்டோம், அதை நாங்கள் இதை சொல்லி எங்களை நாங்கள் தேர்த்திக்கிட்டோம் அப்படின்னு ஏதாவது ஒரு தேர்தல் முடிவு உங்களால் சொல்ல முடியுமா?
இல்லை, நீங்கள் மிருகத்தனமான உழைப்புங்கிறது அது உதாரணம் சொல்கிறதுக்கு காரணம், இப்போ எங்கள் மாட்டை வந்து நாங்கள் கடுமையாக உழைக்க வைக்கிறோம், அதை வயக்கி அதை பழக்கி உழவாண்மைக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம்னதை. இப்போ நாங்கள் எனக்குன்னா ஒரு சோறு வருதுன்னா எனக்கு தலைவலிக்குது, எனக்கு காய்ச்சலாக இருக்குது, பசிக்குது, சோர்வாக இருக்குது, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேன்னு சொல்லுவோம். ஆனால் எந்த மிருகமும் வந்து நீங்கள் அதை உழைக்க வைக்கும்போது எனக்கு தலைவலிக்குது, எனக்கு காய்ச்சலாக இருக்குது, எனக்கு சோர்வாக இருக்குது, எனக்கு ஓய்வு இல்லை, நீங்கள் எப்படி எவ்வளவு கடுமையாக உழைக்க வைக்கிறீங்களோ அது உழைக்குது. அதனால தான் அது மிருகத்தனமான உழைப்புன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி உழைக்கக்கூடியவங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறோம்ல, நான் வந்து என் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாழ்க்கை நான் இதய துடிப்பில் வாழலை, என் லட்சிய துடிப்பில் தான் வாழ்கிறேன்.
ம். ம்.
நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை வந்து குடும்ப உறவுகளை விட கொள்கை உறவு மேன்மையானதுன்னு கருதணும், இரத்த உறவுகளை விட லட்சிய உறவு மேலானதுன்னு கருதணும். அந்த இதய துடிப்பில் உயிர் வாழக்கூடாது, அவன் லட்சிய துடிப்பில் தான் உயிர் வாழணும். அப்படிப்பட்ட கோட்பாடுகளையும் பிள்ளைகளையும் கொண்டவர்கள் நாங்கள். அதனால் வந்து இந்த இந்த பேச்சுக்கே இடம் இல்லை இங்கே. புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது. ஆனால் திரு சீமான் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கான காரணம் தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா, தமிழீழ கனவை சுமர்ந்தவர், ஈழத்திற்கு சென்று தேசிய தலைவரோடு இருந்தவர், அங்குள்ள தளபதிகளோடு நிறைய அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கும். உங்களுக்கு இவ்வளோ அனுபவம் இருக்குது. ஆனால் தேர்தல் களத்தில் 1, 3, 6, 8ன்னு வரப்போ உங்களுடைய கேடர்ஸ், உங்களுடைய தம்பி தங்கைகள், இந்த அனுபவம் எதுவுமே இல்லாத உங்களுடைய தம்பி தங்கைகள் உங்களுடைய கரத்தை மீண்டும் மீண்டும் இறுக பற்றி பிடிக்கிறாங்க. ஒரு இடத்துல நீங்கள் பேசுகிறப்போ நாம் இந்த முறையும் மீண்டும் தனித்து தான் நிற்க போகிறோம்னு சொல்கிறப்போ கரகோஷங்கள் அதிகமாகுது. திரும்ப உங்களுடைய கரத்தை வலிமையாக பிடிக்கிறாங்க. எப்படி எடுத்துக்கலாம் உங்களுடைய அந்த நம்பிக்கையை?
நாங்கள் வந்து இனப்பற்று கொள்ளலை, இன வெறி கொண்டு நிற்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இனப்பற்று கொண்டால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆள மாட்டீர்கள். அதனால் இன வெறி கொள்ளுங்கிறாரு எங்கள் அண்ணன் பழனி பாபா.
ஓகே.
இப்போ நாங்கள் வீழ்த்தப்பட்ட ஒரு இனம், நீங்கள் இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு விடுதலை பெற்றவன் பேசுகிறதுக்கும் அடிமை உரிமைக்கு பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ நாங்கள் அடிமை உரிமைக்கு போராடுறதுனால தான் எங்களுடைய பேச்சுகளெல்லாம் வீச்சாக இருக்கிறது காரணம் எங்களுடைய பன்னெடுங்காலமாக இனம் தூக்கி வந்த வலியின் மொழி தான் அது.
ம்.
அந்த இதயத்தில் வலி இருந்தால், காயம் இருந்தால், சில என்ன சொல்கிறது, இதயத்தில் நெருப்பு இருந்தால் சில வார்த்தைகளில் அந்த பொறி பறக்கத்தான் செய்யுங்கிறான். அப்போ பன்னெடுங்காலமாக எங்கள் இதயத்தில் இருக்கிற வலி தான் அந்த மொழியாக மாறுது.
ம்.
அப்படி இருக்கும்போது இது என்னுடைய வழி இல்லை, என் இனத்தின் வழி. நான் சொல்லுவேன்ல, உங்கள் பிள்ளைகள் சோர்ந்துட மாட்டார்களாலாம் கேட்குறாங்கல்ல, அதுக்கு நான் சொல்கிறது வந்து எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பிச்சதான்.
ம்.
நான் சொல்வது என்ன சொன்னால், எங்களுக்கு பசி இருக்குதானா, அது வயிற்று பசி இல்லை, வரலாற்று பசி. எங்களுக்கு இருக்கிற பசி சோற்று பசி இல்லை, சுதந்திர பசி.
வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோன்னு பாரதி எங்கள் பாட்டன் பாடுறான் பாருங்க, அதை தான் சொல்கிறான். அப்போ அதனால எங்களுக்கு இருக்கிறது வந்து ஒரு லட்சிய வெறி, இது அடைந்தே தீரணுங்கிறது அளப்பெரிய பசி. அதனால எங்களுக்கு இந்த சோர்வுங்கிறது கிடையாது. மாவோ சொல்கிறாரு, இறந்தவர்கள் போக செஞ்சேனையில் பயணம் போகும்போது நீ இறந்தவர் போக இருப்பவர் முன்னேறுங்கிறார். அதனால் நாங்கள் என்ன சொல்லுவோம், சென்றவர் போக நின்றவர் முன்னேறுன்னு தான் சொல்லுவோம். நாங்கள் அது அப்படி தான் சொல்லுவோம்.
ம்.
அதனால் இதில் வந்து என் பிள்ளைகள் வந்து என்னை பற்றி கொண்டார்கள் என்று சொல்ல முடியாது, என் மண்ணை பற்றி கொண்டார்கள். என்னை பற்றினார்கள் என்னுள்ள என் இனத்தை பற்றி கொண்டார்கள், மொழியின் மீது பற்று கொண்டார்கள், அதனால் என் இனத்தின் மீது பற்று கொண்டார்கள், என் மண்ணின் மீது பற்று கொண்டார்கள், அதனால் என்னையை பற்றி கொண்டார்கள்.
ஓகே.
ஏன்னா நான் அதை பேரன்பு கொண்டு காதலிக்கிறதுனால அவனுக்கு முன்னாடி நிற்கிற ஒரு ஆள் வேணும். 1000 பேர் நின்று ஒரு போராட்டத்தை செய்தாலும், லட்சம் பேர் நின்று ஒரு போராட்டத்தை செய்தாலும், ஒரு முழக்கமிட ஒருவன் வேணும். ஒரே நேரத்தில் எல்லாரும் கூடி கத்த முடியாது. ஒருவன் முழக்கமிடுவான், அதை பின்னாடி எல்லோரும் சேர்ந்து முழங்குவார்கள். ஒரு ஊடகம் வந்து எதற்காக போராடுகிறீர்கள் என்று கேட்டால் போராட்டத்தில் பங்கேற்றிருக்க 1,00,000 பேரும் பேசினால் என்னன்னு புரியாது. யாராவது ஒருவர் பேசுங்கம்பாங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
யதார்த்தம் தான். யாராவது ஒருத்தர் சொல்லுங்கம்பாங்க. என்ன பிரச்சனை, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க அப்படின்னா அந்த ஒருத்தர் யார் அப்படின்னா அந்த ஒருத்தர் இங்கே நானாக இருக்கேன்.
ஓகே.
ஆனால் நான் நான் இல்லை, நான் நான் மட்டும் இல்லை, நான் நான் இல்லை.
ம்.
அதில் நீங்கள் விளங்கிடணும். இப்போ அதனால இங்கே எங்கள் பிள்ளைகள் வந்து இந்த இன விடுதலை, இன உரிமை, அதன் பாதுகாப்பான நல்வாழ்வு என்ற புனித கனவை சுமந்ததுனால இந்த தற்காலிக தோல்வியில் என் பிள்ளைகள் தோண்டு விட மாட்டார்கள். நான் அவர்களுக்கு படிப்பிச்சிருக்கிறது, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழந்து விடக்கூடாது, தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவிக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
புரியுது.
தோல்வியே சொல்லும், என்னை தொட்டுவிட்டு சென்றவன் தோற்றதாக வரலாற்று செய்தியில் என்று தோல்வியே சொல்லுது. அதனால் தோல்வி என்பது நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கும். வறுமையை தோல்வியை தாண்டி உலகத்தில் சிறந்த பல்கலைக்கழகங்கள் எதுவும் இல்லைங்கிறான். எல்லா அறிஞனும் அதான் சொல்கிறான்.
ம்.
சாதித்தவன் பூரா எடுத்தவொடனே அதை தொட்டுறல, அது புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். அதனால் எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பினை இருக்குது. அவர்களுக்கு வந்து அவர்கள் பண்பட வேண்டுமானால் புண்படுங்கள்னு நான் சொல்லியிருக்கேன், சுடர் விட வேண்டுமானால் சூடுபடுங்கள்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
உங்களுக்கு புரிதல் அது கற்பித்திருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து நல்ல புரிதல் இருக்கிறதுனால, தெளிவு இருக்கிறதுனால, அந்த நம் இனத்தின் விடுதலை என்ற அசைக்க முடியாத உறுதிப்பாடு இருக்கிறதுனால அவர்களுக்கு இந்த தோல்வி ஒன்றும் செய்யாது.
ஓகே. நீங்க தத்துவங்களை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க. உலக தோன்றிய நாள்ல இருந்து ஒரு தத்துவம் ஒரு தனி மனிதனால் உண்டாக்கப்பட்டவைன்னு நீங்களும் பல முறை சொல்லியிருக்கீங்க. பலரும் அதை பேசியிருக்காங்க. அப்படி ஒரு மனிதனால் உண்டாக்கப்பட்ட தத்துவங்கள் ஆட்சி அதிகாரம் வரைக்கும் வந்திருக்கு. அப்படிதான் கம்யூனிசம், தேசியம், திராவிடம் வரைக்கும் வந்தது. ஆனா நீண்ட பாரம்பரியத்தை கொண்ட தமிழ் தேசிய தத்துவம் இன்று வரை ஆட்சி அதிகாரத்தை பிடிக்காததுக்கான காரணம் என்ன? குறிப்பா சொல்லணும்னா இன்னைக்கு காலகட்டத்தில் சமூக ஊடகம்னு ஒரு பெரிய பலம் இருக்கு. இருந்தும் ஆட்சி அதிகாரத்தை தமிழ் தேசியம் பிடிக்காததுக்கான காரணம் என்ன? தத்துவ பிழையா, மக்கள் பிழையான்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, ரெண்டுமே பிழை கிடையாது. என் மக்கள் மீது பிழை கிடையாது, இது கிடையாது. அது என்னென்னா என் மக்கள் வந்து அப்படி மாற்றப்பட்டிருக்காங்க, அது அவங்க மேலே பிழை இல்லை. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற இதுவரைக்கும் இருக்கிற தத்துவங்கள் செத்துருச்சு. எங்கள் தத்துவம் மட்டும் உயிர்ப்போடு இருக்குங்கிறது காரணம் அவங்க கூட்டம் சேர்த்துக்கிறாங்க, வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க. ஒரு தொகுதிக்கு 30 கோடி 25 கோடின்னு முதலீடு செய்கிறாங்க. அப்போ வாக்கை விலை கொடுத்து வாங்கும்போது அவங்க தத்துவம் செத்துருச்சு. ஒரு நல்ல ஆட்சி செய்திருந்தால், மக்களுக்கு சேவையை சிறப்பாக செய்திருந்தால், மக்களுக்கு பணம், இந்த ஆட்சி மறுபடியும் தொடரணுங்கிறது மக்களுடைய உள்ளார்ந்த விருப்பமாக இருக்கும், பெரும் ஆவலாக இருக்கும். இந்த ஆட்சியே இருக்கணும், ஏன்னா அருமையாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் காசு கொடுத்தாலும் கொடுக்கலன்னு போட்டுருவான். வாக்குக்கு காசு சேர்ந்து நீ நிலைமையிலேயே அவனை நீங்கள் வச்சிருக்க வைக்கலைங்கிறதா நல்ல ஆட்சி.
ம்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ நீ எந்த விழிப்புணர்வும் வரக்கூடாதுன்னு நீ பார்த்துக்கிட்ட. நீ வாக்குக்கு காசு கொடுக்குற இடத்துல அவன் ஊழல் லஞ்சத்துக்கான விதை ஊண்டப்படுதுங்கிற விழிப்புணர்வு அவனுக்கு இல்லை. இப்போ நீ 13 30 கோடி செலவழித்து இந்த தேர்தலை நிற்கிற, அப்போ 100 கோடி 300 கோடி சம்பாதித்துக் கொள்ளலாம்ங்கிற அந்த எண்ணத்தில் தான் நிற்கிறாங்கிற விழிப்புணர்வு அவனுக்கு இல்லை. அது வந்துருச்சுன்னா நீ தோத்துவ. அப்போ அடர்த்தியான வறுமை ஏழ்மையை என் மக்களுக்கு வச்சு நீ அவன் வழி இல்லாமல் கையேந்த வச்சுட்ட. புரியுதா உங்களுக்கு? அது என் மக்களின் பிழை இல்லை, ஆட்சியாளர்கள் பிழை.
ம்.
ஆனாலும் இதை தாண்டி நீ சாதி சொன்ன, மதம் சொன்ன, சாராயம் கொடுத்த, சாப்பாடு கொடுத்த, பணம் கொடுத்த, எல்லாத்தையும் தாண்டி எளிய பிள்ளைகளை எங்களை தேடி புதிய ஒரு சின்னம் 3வது 4வது பெட்டியில் இருக்குது. ஏன்னா அங்கீகாரம் பெறாதனால, முழுமையான இசைவு பெறாத கட்சிங்கிறதுனால அது எனக்கு முதல் பெட்டியில் வராது.
ம்.
அந்த இடத்துல ஒரு சின்னத்தை தேடி 36 லட்சம், சரியா இப்போ தான் 5,65,000 வாக்குகள், அதே ஏறக்குறைய 30 லட்சம் வாக்கு. இதில் என்னுடைய சின்னத்தை நீ என்ன பண்ணிட்டா, நான் கடந்த முறை சந்தித்த விவசாய சின்னத்தை அந்த சின்னத்தை என் சின்னத்துக்கு கீழே சுயேட்சைகளுக்கு கொடுத்துட்டேன். இது பெரும்பாலான மக்கள் வந்து இது என் சின்னம்னே நினச்சி 1 லட்சம் வாக்கு போட்டான். இப்போ அதையும் சேர்த்தா எனக்கு இன்னும் கூட வருது பாருங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த மாதிரி இதில் ஒரு எளிய பிள்ளைகள் எங்களை அறிமுகப்பட்ட வேட்பாளர்கள் நாங்கள் கிடையாது. நீங்கள் ஒரு அமைச்சர் மகன், ஒரு பெரிய இவர், ஒரு திரைக்கலைஞன், நன்கு ஒரு தொடரில் நடித்தவன், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து புதுசு புதுசாக வந்த பிள்ளைகளை தேடி போடுறாங்கன்னா இங்கே மக்கள் மாண்பு மிக்கவர்களா தவறானவர்களா நீங்கள் கவனிக்கணும்.
ம்.
அவன் மாற்றத்தை நீக்கி இதையெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு அரசு வரணும், வேற ஒரு ஆட்சி முறை வரணும்னு விரும்புகிற கூட்டம் தான் போடுது. அப்போ இந்த அரசியல் உயிர் போட இருக்கு. தனிச்சு நிற்கிற பிள்ளைகளை, வாக்குக்கு காசு என்ன வறுமை இருந்தாலும் ஏழ்மை இருந்தாலும் வாக்குக்கு காசு தராத பிள்ளைகளை என் மக்கள் தேடுறாங்கன்னா அது மிகப்பெரிய மாறுதல், பெரிய மாண்பு. புரியுதா? இந்த மண்ணின் மகத்தான பெருமையில் அது ஒன்று.
ம்.
இது வந்து நீ வந்து கூட்டம் சேர்த்துக்கிட்டு சாதியை போய் சொல்கிற, மதத்தை சொல்கிற, அதில் எல்லா சாதி கட்சிகளையும் சேர்த்துக்கிற, மத கட்சிகளையெல்லாம் சேர்த்துக்கிற, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுபோல் காசு கொடுக்குற, அப்புறம் சாப்பாடு கொடுத்துட்ற, அப்புறம் ஊர்னா கோயில் திருவிழா இந்த 10 வச்சுக்க, இந்த இதுனா இதை வச்சுக்க, 10 லட்சம் வச்சுக்க, 5 லட்சம் கோலம் இருந்தால் வச்சுக்க, அந்த நேரத்தில் அள்ளி கொடுத்துட்ற, அப்புறம் மூக்குத்தி கொடுக்குற, அப்புறம் கால் கொலுசு கொடுக்குற, அப்புறம் எல்லாம் சமைக்கிற, இந்த எல்லாம் கொடுக்குற. அப்போ இதை இந்த மாதிரி கொடுத்ததுன்னா அந்த தத்துவம் தோற்று போச்சா, எங்கள் தத்துவம் தோற்று போச்சா, வளருதா இல்லைன்னு நீங்கள் பார்க்க, எது உயிர் போட இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் கூட்டணி வேண்டாம், எந்த கட்சியும் கூட்டணி வேண்டாம், யார் யாரோடும் சேர வேண்டாம், தனிச்சு தனிச்சு நிற்பது, வாக்குக்கு யாரும் காசு கொடுக்கக்கூடாது, அதை உறுதி எடுத்துக்கொள்வது. இப்போ நிற்போம், அப்போ எந்த தத்துவம் உயிர்ப்போடு இருக்குன்னு தெரிஞ்சிடும். எது உயர்ந்தது, எது சிறந்தது, எது இந்த நிலத்திற்கு தேவையானது, எது உயர்வாக இருக்குது, உயிரோடு இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஆனால் அப்படி யாரும் நிற்க தயாராக இல்லை.
இல்லை, அப்படி நின்னா தமிழ் தேசிய தத்துவம் வெல்லும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
நிற்கலைனாலும் வெல்லும், அப்படி நிற்கலைனாலும் வெல்லும்.
ம்.
நாங்கள் எங்கள் முன்னோர்கள் வந்து இதை முன்வைத்தவர் பெரிய அளவுக்கு எங்கள் தாத்தா சீப்பா ஆதித்தனார் தான்.
ம்.
அவர் தான் இந்த இயக்கத்தை பெயர் வச்சு தொடங்கினார். அவர் கொண்டிருந்த நோக்கமும் அவர் பாதையும் பயணமும் சரியாக இருந்தது. இடைநிறுத்திட்டார். அவர் வரும்போது அவர் இந்த நாட்டில் இந்த தமிழ் இனத்தில் எங்கள் முன்னோர்கள் எங்கள் மன்னர்கள் ஆட்சியில் கூட தோன்றாதது. இப்போ வெள்ளைக்காரர்கள் மன்னர் ஆட்சியில் எங்கள் பாட்டை பூலித்தேவனோ, தீரன் சின்னமலையோ, இப்போ மருதுபாண்டியரோ, எங்கள் பாட்டியார் வேலு நாச்சியாரோ, அழகுமுத்துக்கோனோ, சுந்தரலிங்கமோ, இவங்களை கட்டப்பொம்மனாரோ, இவங்கெல்லாம் போராடினது வந்து இந்திய நாட்டின் விடுதலைங்கிறத நான் ஏற்கலை. அப்போ இந்தியாங்கிற பேர் இல்லை, இந்தியா இந்தியா இல்லை, என் மண்ணின் மக்களின் உரிமைக்குத்தான். அப்படிங்கும்போது அது ஒரு தேசிய இன விடுதலை போராட்டம் தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த நாடு உங்களுக்கு தெரிஞ்சு எல்லா பாளையங்களையும் மன்னர்களையும் எல்லாத்தையும் வீழ்த்திட்டு தான் இந்தியா ஒரு நிலப்பரப்பாக அவன் உருவாக்குறான், அதுக்கு ஒரு பேர் வைக்கிறான், அதுக்கு ஒரு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
ம்.
விடுதலை பெற்றினாலே பல ஒன்றிய பிரதேசங்கள் இருந்தது. ஹைதராபாத் இன்னுமே யூனியனாக தான் யூனியன், இது புதுச்சேரியெலாம் இருக்குது, உங்களுக்கு புரியுது.
ம்.
அப்போ அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேர சோழ பாட்டன்கள் எங்கள் மூவேந்தர்களுக்கு இல்லாத கனவு, இதெல்லாம் இல்லாத கனவு இந்த நிலத்தில் இருந்தது எங்கள் தாத்தா சீப்பா ஆதித்தனார். அது அதே கனவு இருந்தது எங்கள் தாத்தா கலியபெருமாளுக்கும் எங்கள் அண்ணன் தமிழரசனுக்கும். தமிழர்களுக்கென்று ஒரு தாயகம். அவர் ஈழ வரைபடத்தையும் தமிழ்நாட்டு வரைபடத்தையும் இணைச்சி ரெண்டை கை உளுத்தி இப்படி இந்த பக்கம் கை இந்த பக்கம் கையை கொடுத்து தமிழ பேரரசுன்னு ஒரு நூலை வெளியிட்டுட்டாப்புல.
ம்.
அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தவங்க இவர் பிரிவினைவாதின்னு அவரை அடிக்க ஆரம்பித்தோன்னா அவர் அன்னைக்கு அவருக்கு பேரன் இப்போ நான் இருக்கிற மாதிரி செய்யல, சரி போடு சரி வை அப்படிங்கிறது இல்லை, விட்டுட்டார். அன்னன்னைக்கு அதிகாரத்தில் இருந்த இந்த திராவிட பூதங்கள் கொழுத்து பெருத்திருந்த காலத்தில் அவரை மோதியை வீழ்த்த முடியல அவங்களால. வழி இல்லாமல் அப்படியே கட்சியை கலைக்காமல் போய் அதில் சேர்ந்துட்டார். அப்போ சேரும்போது அவர்கிட்ட ஊடகங்கள் கேட்குது, இப்படி கட்சியை கலைக்காமல் விட்டுட்டு போகிறீங்களே, உங்களுக்கு பின்னாடி இதை யார் நடத்துவாங்க? வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள், மானத்தமிழ் பிள்ளைகள் இதை எடுத்து நடத்துவாங்கன்ட்டு போகிறார். அவர் சொல்லி எவ்வளோ காலம் ஆச்சு, இப்போ நாங்கள் எங்கிருந்தோ வந்து இதை செய்கிறோம்.
ம்.
அவர் இப்போ எல்லாம் அப்படி இருந்து இடைநிறுத்தத்தை தொடரும். அதுக்கப்புறம் ம.பொ. சிவஞான ஐயா வந்தாங்க. அவர் அங்கே தாத்தா, அவர் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது, இந்தியராக இருக்கிறதா தமிழ் தேசத்தில் இருக்கிறதா தமிழா சமஸ்கிருதமா, அதெல்லாம் அவர் கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தது. அது சரியாக இருந்தது ஒரு சீப்பாய்த்தன. அப்புறம் அப்புறம் வந்து எங்கள் தலைமைகளெல்லாம் வந்து தேர்தல் அரசியலை புறக்கணித்தது ஒரு காரணம். தேர்தல் அரசியலை புறக்கணித்தவர்களை மக்கள் புறக்கணிச்சிருக்காங்க.
ம்.
இதுதான் அது கடந்த கால நிகழ்கால உண்மையும் கூட அதுதான்.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் கடைசியாக கையேறு நிலையில் இருக்கிற மக்களுக்கு இருக்கிற விடுதலை அரசியல் விடுதலை தான் இருக்குது. அரசியல் விடுதலைக்கு தேர்தல் அமைப்பு தான். எங்கள் மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட நாட்டில் தேர்தல் விடுதலை இதுதான் இருக்குது. அப்போ அந்த முறைக்கு வழி இல்லாமல் நாங்கள் இந்த முறையில் இந்த வழிக்கு வந்திருக்கோம். அப்போ எங்கள் முன்னோர்கள் எடுத்ததில் தத்துவத்தில் சின்ன சின்ன இது குறைகள் இருந்தாலும் கூட பெரிய தடுமாற்றம் ஒன்றும் இல்லை. ஆனால் பயணம் தொடர முடியாமல் போயிடுது.
ம்.
இப்போ நாங்கள் வந்தது வந்து ஒரு இன அழிப்பில் இருந்து, ஒரு இனச்சாவில் இருந்து வர்றோம். பிணங்களுக்கு இடையே, இனத்தின் பிணங்களுக்கு இடையிலே பிரசவிக்கப்படுறோம். இப்போ நான் பல முறை சொல்லியிருக்கேன், நாங்கள் வந்து இனத்தின் பிணத்திற்கிடையே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள், எங்கள் இனம் சிந்திய ரத்தத்திலும் கண்ணீரிலும் கருக்கொண்ட பிள்ளைகள் நாங்கள். இப்போ அந்த இடத்துல தாலாட்டு கேட்டு வளர்ந்தவர்கள் அல்ல. என் இனத்தினுடைய, என் தாய் சொந்தங்களினுடைய கண்ணீரிலும் கதறலிலும் ஓலத்திலும் ஒப்பாரியிலும் கேட்டு வளர்ந்து வந்த பிள்ளைகள் நாங்கள். அதனால எங்களுடைய வெறி வந்து கூடுதலானது. கண் முன்னே எங்கள் இன சாகடிக்கிறதுக்கு, எங்கள் இன அழிவிற்கு, என் உரிமை பறிபோனதற்கு, என் மொழி சிதைவிற்கு, என் நிலவள களவுக்கெல்லாம் யார் காரணம்ங்கிறது நாங்கள் அறியாதது ஒன்றும் இல்லை. எங்களுக்கு நல்ல தெளிவும் புரிதலும் இருக்கிறதுனால எங்கள் கிளர்ச்சி பேரெழுச்சியாக இருந்தது. இப்போ இந்த இனச்சாவு என்னை சுற்றி சுற்றி அன்னைக்கு நாற்பக்கம் பகைவர் நடுவில் நம் தமிழ் தாயின்னு எங்கள் புரட்சி பாவலன் என் தாத்தம்பான்னா, இன்னைக்கு நாற்பக்கமும் பகைவர் நடுவில் தமிழ் தேசிய அரசியல் நாம் தமிழர் கட்சின்னு நிற்கிது.
ம்.
அப்படி இருக்குது. இப்போ அந்த மாதிரி சூழலில் வர்றதுனால மற்றவர்களுக்கு இருந்ததை விட அவர்களுக்கு இருந்தது பற்று, எங்களுக்கு இருந்தது வெறி, இருக்கிறது வெறி. ஏன்னா மொத்தமாக என் இனச்சாவை கண் முன்னாடி பார்த்த பிள்ளைங்கிறதுனால எங்களுடைய ஆவேசமும் கோபமும் வெறியும் வந்து பன்மடங்கு கூடுதல். இந்த இதில் வந்து தமிழ் தேசிய அரசியல் வெல்லுமா வெல்லாதான்னா, முதல்ல இவனெல்லாம் ஒரு ஆளுன்னா ஆளான்னாங்க, இப்போ இவன் தான் ஒரு ஆளுன்றாங்க.
ம்.
இப்போ மூன்றாவது பெரிய கட்சியாக தனித்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் எனக்கு இவ்வளோ வாக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது, எங்களை தவிர.
ம்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படின்னா நீங்கள் வந்து நாங்கள் ஒரு தனித்த பேராற்றலாக தொடர்ந்து தொடர்ந்து வளர்ந்து ஒரு எளிய பிள்ளைகள் முழுமையான இசைவு பெற்ற ஒரு அரசியல் இயக்கமாக ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கோம்னா இது சாதாரண ஒரு இது இல்லை. இப்போ இன்னைக்கு ஒரு போர் தொடங்குது, திராவிடமா தமிழ் தேசியமா, இப்படி இப்படி தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வருது.
சரி.
எங்கள் முன்னவர்களையெல்லாம் அவங்க கூட சேர்த்துக்கிட்டு நசுக்கி அழிச்சிட்டாங்க. அந்த அந்த அரசியலை உயிர் பெற விடாமல் நசுக்கிட்டாங்க. ஆனால் அது எங்களுக்கு படிப்பினையாக இருக்கிறதுனால, படிப்பறிவை விட பட்டறிவு மேலானதுங்களால எங்கள் முன்னவர்கள் பட்ட அறிவிலிருந்து நாங்கள் தெளிவு பெற்று சிக்காமல் ஓடுறோம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு இன விடுதலைங்கிறது அது ஒரு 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 அது வந்து பெருங்கனவு. அது வந்து ஒரே இவ்வளோ காலத்துக்குள்ளே செய்து முடிக்கணுங்கிறதெல்லாம் இலக்கை எவனும் தீர்மானிக்க முடியாது.
ஓகே.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
இப்போ எங்கள் தலைவர் வந்து 35 ஆண்டுகள் போரிட்டுருக்கிறார். அவர் பிள்ளைகள் நாங்கள் போரிடுறோம். 15 ஆண்டுகள் நானே இந்த போரை பின் நடத்துகிறேன், முன்னின்று நடத்துகிறேன். இதில் அரசியல் போர் வந்து இதை இயக்க போர் நடத்தி வந்து இந்த தேர்தல் அரசியல் போர் அந்த 10 ஆண்டுகள் நடத்தணும். இப்போ 26வது ஆண்டு வந்து நாங்கள் நிற்கிறது 10வது ஆண்டு.
ம்.
எங்களை வந்து தோல்வி வந்து துவலை செய்யவோ எங்களை வந்து தொய்வடையவோ வைக்கலை, படிப்பிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ நன்கு பயிற்சி எடுத்தவன் இப்போ நீங்கள் வந்து லீ கிட்ட வந்து கேட்குறாங்க, நாங்கள் ஆசான்னு தான் சொல்லுவோம், இப்போ மாஸ்டர்னு சொல்லி பேசுவோம். லீ மாஸ்டர்கிட்ட வந்து அவர்கிட்ட கேட்கும்போது அந்த அவர் சொல்கிறாரு, லீ வந்து நாங்கள்லாம் கராத்தே வீரக்கலை கற்கும்போது அவர் ஒரு பெரிய முன்மாதிரியாக அவர் தான் எடுப்போம், அவர் மாதிரி வரணும்னு தான் நினச்சி நாங்கள் எங்களுக்கு போட்டு போட்டு காட்டுவோம்.
ம். ம்.
அவர்கிட்ட கேட்கும்போது ஒருவன் வந்து ஒரு ஒரு பயிற்சி வந்து 1000 முறை எப்படி மிதிக்கிறது, எப்படி குத்துறது, எப்படி தடுக்கிறதுங்கிறத 1000 முறை பயிற்சி எடுக்கிறவனை பார்த்து எனக்கு பயம் இல்லை.
ம்.
அதாவது டெக்னிக்னு சொல்கிறோம்ல, 1000 நுட்பங்களை 1000 முறை பயிற்சி எடுக்கிறவனை பார்த்து எனக்கு பயம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு நுட்பம் இருக்குல்ல, அந்த ஒரே நுட்பத்தை குத்துறது அப்படின்னா இப்படி குத்துறதுங்கிறத 1000 முறை பயிற்சி எடுக்கிறான் பாரு, ஒரே நுட்பத்தை இப்போ மிதிக்கிறதுன்னா அந்த மிதிக்கிறதையே அவனை பார்த்து தான் எனக்கு பயம். ஏன்னா ஒரே இதில் சரியான நேர்த்தியான அவருடைய மேதையாயிரும். அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
புரியுது.
ஒரு மாணவன் வந்து ஒரு இசை மேதைகிட்ட இசை கற்க போகிறான். அவர் 6 மாசமாக ஒரே பாட்டை தான் கற்பிக்கிறார். இவனுக்கு அதில் வெறுப்பு இருக்குது, என்னடா ஒரே பாட்டை சொல்லிக் கொடுக்குறாருன்ட்டு. ஒரு போட்டி நடக்குது. போட்டியில் வந்து இவனை பங்கேற்க சொல்கிறார். இவனுக்கு ஒரே பாட்டு தான் தெரியும், ஆனால் அந்த ஒரே பாட்டை தான் பாடுறான். ஆனால் அந்த ஒரு பாட்டை ஆக சிறப்பாக பாடினதில் அவனை தாண்டி யாராலும் பாட முடியல.
ம்.
புரியுதா? அதனால நீங்கள் ஒரு நோக்கத்தை கொண்டிருக்கீங்கன்னா அதுலேயே இருக்கணும் சிதையாமல். அப்போ நீங்கள் அவரை சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் சொல்கிறது.
புரியுது.
இப்போ அதனால தான் நீங்கள் இந்த எங்களுடைய பயணம் வந்து இது ஒரு தேசிய இன விடுதலைங்கிறது ஒரு இப்போ உடனே ஒரு எங்கள் தலைவர் தரார் பாருங்க, சுதந்திரம்ங்கிறது விடுதலைங்கிறது கடை திறக்கா காசு கொடுத்து வாங்கிட்டு வர, அது வேர்வை சிந்தனம், ரத்தம் சிந்தனம், உயிரை விலையாக கொடுத்து போராடி பெற வேண்டிய புனிதமான உரிமைங்கிறப்பல.
ம்.
அதை செய்யணும்னா நீங்கள் அவ்வளவு எளிதில்லை. ஏன்னா நாங்கள் அடிமைப்படுத்தப்பட்ட இனம், அறவே அரசியல் வலிமையற்ற இனம், அதிகாரத்தை தொடணுங்கிறது இல்லை. நாங்கள் அடிமையாக வாழ்வதே அருமையான சுதந்திரம்னு வாழ்ந்து பழகிவிட்ட இனம். அப்போ அந்த நிலையில இருந்து உணர்வு சூடேற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து பேசி இது பண்ண முடியாது, சொல்லி இது பண்ண செத்து செத்து உணர்வூட்டணும். அப்படிதான் என் தம்பி முத்துக்குமார் செத்தான், தங்கை செங்கொடி செத்தா, என் தம்பி விக்னேஷ் செத்தான். இப்படி ஒவ்வொருத்தனையும் மொழி செத்துறக்கூடாதுன்னு என் முன்னோர்கள் செத்து செத்து, இனம் செத்துறக்கூடாதுன்னு செத்து செத்து தான் நாங்கள் எல்லாரையும் உசுப்பி உசுப்பி விடுவோம். புரியுதா? எங்கள் பிறப்பு உசுப்பலை, எங்கள் இறப்பு தான் உசுப்பி உசுப்பி விடுது.
ம்.
அப்படி வந்த பிள்ளைகள். அதனால இதில் வந்து இந்த அரசியல் வெல்லுமா வீழுமான்னு அது கிடையாது. எது ஒன்றே உங்களுக்கு இது தேவையா தேவையில்லையா தான். எது ஒன்றும் தேவையிலிருந்து தான் பிறக்குது.
ம்.
முடியுமா, இது சாத்தியமா, அதுலேருந்து பிறக்கிறது இல்லை. அதான் தான் தேவையை கண்டுபிடிப்பின் தாயங்கிறான். Demand is the mother of இன்வென்ஷன்ங்கிறான். இது தேவையா தேவையில்லையா? இது தேவை. இது காலம் உருவாக்கிய அரசியல், வரலாறு கட்டளையிட்ட ஒரு பணி. அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அதனால இது உறுதியாக வெல்லும். இப்போ இதில் சின்ன சின்ன இடையூறுங்கிறது இவங்கள் அதிகாரத்தில் இருக்கிறதுனால எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, பணத்தை முன்கூட்டியே அங்கே வந்து வச்சு பிரித்து பிரித்து கொடுத்து வாக்குக்கு 1000 இந்த மாதிரி ரொம்ப நெருக்கடி கொடுத்தாலும் 2000 கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் அதை ஒரு வெற்றியாகவே நான் கருதலை. அது வந்து